ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தட்டபயிர் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். காலையிலே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் லஞ்சுக்கு செய்கிறதுக்காக. அதை வந்து உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4-5 விசில் விட்டால் போதும், நல்லாவே சாஃப்டாக வெந்துடும். ஒரு 2 பெரிய மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 4 தக்காளி, தயிர், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து தேவையான அளவு ஆயில், ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் தாளிப்புக்கு போட்டுட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் வதக்கிக்குவோம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமே உப்பு போட்டு நல்லா அதையும் வதக்கிக்குவோம். நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கின பின்னாடி ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பிரியாணி மசாலா தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போடுறேன். எங்கள் ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தான், அதனால் 2 ஸ்பூன் போடுறேன். காரம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தயிர் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரும் ஆட் பண்ணிக்குவோம். அந்த தண்ணியோடவே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 பங்கு தட்டைப்பயிர் தான் போடுறேன். கொஞ்சம் போல் எடுத்துட்டேன். நம்ம எடுத்து வச்ச தட்டைப்பயிர் வந்து பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலான்னு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் அதே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு அரிசிக்கு எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்குவோம். நான் வந்து எங்கள் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் நான் ஆட் பண்ணுறேன், அதுவே எங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அதுவும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம். நான் வந்து ஒரு விசில் விடுவேன். எங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு அதுவே போதும். உங்கள் அரிசிக்கு எவ்வளோ விசில் வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கிறலாம். சாப்பாடு பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. வெர வெரையாகவும் இல்லை, குழஞ்சும் இல்லை, மீடியம் சைஸில் சூப்பராக பொல பொலன்னு வெந்திருக்கு. நல்ல சூப்பர் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் வந்து முட்டையோடு இதை சாப்பாடு சுட சுட சர்வ் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.